ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ ராம்நாட்லேருந்து வ்ளாக் பண்ண போகிறோம். ஹலோ, பாண்டியூர் கம்மாய்க்கு தான் வந்திருக்கேன். பாண்டியூர் அன்புடன் வரவேற்கிறது. பாண்டியூர் பாண்டியூர் ராம்நாட்லேருந்து அது
ஐநூறு இங்கேருந்து முப்பது.
முப்பதா ஒரு ப பத்துக்கு மேலே இருக்குங்க. தெரியல, அப்ராக்சிமேட்டிக் எவ்வளோன்னு தெரியல.
சரி, நான் கிலோமீட்டர் நோட் பண்ணல.
ஆமாம்,
திரும்பி ரிட்டர்ன் வரும்போது கிலோமீட்டர் நோட் பண்ணி நாங்கள் சொல்கிறோம்.
இது பதினஞ்சு கிலோமீட்டர்ஸ் இருக்கு அங்கேருந்து ராம்நாட்ல.
பாண்டியூர்ல என்ன திங்ஸ், பாண்டியூர் கம்மாயில என்னென்ன விஷயம் இருக்குது, வாங்க போகலாம்.
பாண்டியூரை போய் சுற்றி காமி. வந்த மொதல் கம்மாய்க்கு வந்திருக்கான்.
பாண்டியூர் கம்மா
இந்த பாண்டியூர் கம்மா, பாண்டியூரை தாண்டி இது என்ன ஊர்? சின்ன அக்ரமிஷன் அங்கே தான் அந்த கம்மா. இங்கே பாருங்க, தாத்தா மீன் விற்கிறாங்க. கம்மா தண்ணி வெறும் இதாக தான் இருக்குது.
தண்ணி இருக்காது, ஒன்றும் இருக்காது.
போய் பார்ப்போம் தண்ணி இருக்கா தண்ணி இல்லையான்னு.
இங்கே பார்த்தா சின்ன பசங்க இருக்காங்க. இந்த பக்கம்லாம் கரும்பு தோட்டம்.
ஆமாம், வரும்போது ஒரு கோயில் இருக்குது. நல்லா பாருங்க கோயில்.
அதான் கட்டியிருக்காங்க.
வரும்போதே நல்லா தரமாக இருக்குது. இது என்ன கோயில் ப்ரோ? இது முனியா கோயில். நல்லா கம்மா பக்கத்துலேயே கட்டியிருக்கான். கம்மாக்கு போகிற வழிதான். ஆ அதில் போவோம். ஆ போவோம். கோயில் இருக்குது, முனியா கோயில் தான். பக்கத்தில் நம்ம எப்போவுமே ஒரு ஆர்ட் சைடு எப்பவுமே கட்டுறதானே. ஆ கோயில்.
ஆத்தாங்க ஆத்தாங்கரில் எப்பயும் முனியா இருக்கணும் சொல்லுவாப்புல. இதுல ஏறணும் ப்ரோ.
பாதி கணக்கு சரி வாங்கிடுவோம்.
திறந்து ஆமா திறந்து
இங்கே கம்மாயை பாருங்க, நல்லா பெரிய கம்மாயாக தான் இருக்கு.
அதாங்க நானும் சொன்னேன்.
ம்,
போடுங்க அப்படியே.
நல்லா கம்மா தான் தண்ணி தன்னா தண்ணி தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா தூர்வாரணும். வெறும் மரம் இதுமா இருக்கு. நல்லா தூர்வா.
பராமரிப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை.
ம்
ஆக்சுவலி இந்த கம்மா இருக்குல்ல ப்ரோ, இது வந்து பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட கம்மா
ம் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டது. ம் ம்
கட்டப்பட்டது. இதுவும் நம்ம ஆர்எஸ் மங்கலம் கம்மா.
ஆ
அது வந்து கட்டி ஒரு ஆயிரம் வருஷம் இருக்கும்.
ஆ
அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஐநூறு வருஷம்னு வச்சுக்கோங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பார்க்கறது தான் இருக்கும்.
ஆ
இது வந்து எப்படின்னா நம்ம பாண்டியூர் சுற்றி இருக்கிற கிராமம் தண்ணி தான் வந்து மழை காலத்துல வந்து சேமிச்சு வெயில் காலத்துல வந்து விட்டுருவாங்க.
ஆமாம், அவங்க விவசாயம் பண்ணி. ம் ம்
நம்ம காய்கறிலாம் வைக்கும் போது இந்த பாண்டியர் கத்திரிக்காய், பாண்டியர் வெண்டிக்காய் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா?
ஆமாம் ஆமாம், வரும்போது விவசாயம் பண்ணிருக்காங்க நிறையா பேர்.
நம்ம அரண்மனைக்கு போக பாண்டியர் கத்திரிக்காய்ப்பா, நல்ல கத்திரிக்காய் அது
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதே வந்து நம்பி தான் இருக்கு.
ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது.
ஆமா, நம்ம பேசாம ஒரு தூண்டில கொண்டு வந்துருக்கலாமோ?
எவ்வளோ எவ்வளோ மீன். ம் நல்லா கம்மா நல்லா பெருசாக இருக்கு. ஆனால் இன்னும் தமிழ்நாடு அரசு பார்க்கணும். கொஞ்சம் நல்லா தூர்வாரிங்க நல்லா இருக்கு.
அதான் அதான் தூர்வாரம்னா சூப்பராக இருக்கும்.
தூர்வாங்க நல்லா இருக்கு. அந்த சைடுனா தண்ணி போகிற மாதிரி இல்லை. இங்கே மட்டும் தான் தண்ணி போகிற மாதிரி இருக்குது. அங்கே விவசாயம் பண்ண நிறையா பேர் இருக்காங்க. அங்கிட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா தூர்வாங்க. நல்லா மலையில நம்ம செஞ்சுக்கலாம். கேவலமாக கடலுக்கு போய் சேருது. இப்படியே இது வைகை ஆறு தான் இங்கிட்டு வரும். ஆமாம், வைகை ஆறு தண்ணி தான் வரும்.
ஐயரே
அங்கே திறந்து விட்டாங்கன்னா வைகை திறந்து விட்டாங்கன்னா அப்படியே கடைசி நம்ம ராமநாதபுரம் இங்கே தான் வரும். இங்கே ஆ இல்லை தண்ணி வைகை ஆறு திறந்து தானே வரும்.
கடல். ஆமா, இங்கதான் வரும்.
இது பெரிய கம்மாய்.
இல்ல இல்ல, பெரிய கம்மா பெரிய கம்மா அடுத்து தான் பாண்டி கம்மா.
ம் ம்
அதுக்கப்புறம் அப்படியே ஆரசம். அப்புறம் நான் சொன்ன அந்த கிளியூர்.
ம் போய் போய் தானே கடலுக்கு போகுது.
ஆமா, கடலுக்கு போறது அங்கிட்டு மதிப்பாலம்.
ம் அதான் அதான் அப்படியே தொ- அந்த இது நிறைஞ்சா அப்படியே போகிற வழி தான்.
ம்
ஆமாம், எங்களுக்கு ஃபுல்லாக கிராம சைடு ஃபுல்லாக இந்த தண்ணி தான் போகும். தண்ணி வச்சு தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க முன்னாடி முன்னாடி காலத்தில். இப்போ யார் விவசாயம் பண்ணுறா? அவ்வளோவா விவசாயம் பண்ண மாட்றாங்க.
அதான் விவசாயத்தை தான் பிளாட் போட்டாங்க.
ம் ம் நிறையா பேர் பிளாட் போட்டான். இப்போ வரும்போதே நம்ம கரும்பு தோட்டமாக இருந்துச்சு. போய் காமிக்கிறோம். பாண்டியூரில் கரும்பு விவசாயம் பண்ணியிருக்கான், என்னென்ன பண்ணுறாங்கன்னு காமிக்கிறேன். நல்லா கொக்கு நிற்கிது.
ஆள் இல்லை இந்த இடத்துல.
ம் நம்ம என்ன தூர்வாரல சும்மா தானே தண்ணி இருந்ததுன்னா. இது பேர் என்னது?
இதுதான் இது திறக்கிறது பேரு
இது திறக்கிறது. திறந்தோம்னா தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா கிராஸ் கிராஸ் பண்ணுறக்காண்டி வச்சுருக்காங்க. பேர் என்ன தெரியல, மதகான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏதோ அஹ் மதகு மதகு கட்டியிருக்காங்க.
மதகு மதகு மதகு.
மூணு சைடு மதகு கட்டியிருக்காங்க. அந்த சைடு அந்த சைடு மதகு, இந்த சைடு ஒரு மதகு இருக்கு.
இந்த வால்வு, இந்த வால்வை போட்டு ஜாயின் பண்ணிட்டு இந்த இடத்துல கேண்டில் மாதிரி இருக்கும்.
ம் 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 திருவுறது.
இதே திருவணும்.
இது யார் பண்ணுறது? பிரசிடென்ட் இங்கே ஊர் தலைவரை பண்ணுவாங்களா இல்லை அது வந்து ஆள் வச்சு? ஆ ம் இந்த தண்ணி திறந்து ஆள் டிபார்ட்மெண்ட் இருக்கு. நீர்நிலை டிபார்ட்மெண்ட் இருக்கு நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த அது மூலியமா நடந்துவாங்க.
நீங்க தான் நல்லா இருக்கிறீங்க.
பிசினஸ். சரி வாங்க, அடுத்த க- அடுத்த கம்மா என்ன பார்ப்போமா? இல்லை
ஏதோ கீழே இறங்கி போறதுக்கு வழி இருக்கா?
இல்லை இந்த அங்கிட்டு தான் போனா தெரியாது தண்ணி எவ்வளோன்னு.
போனா நடந்து அப்படியே போலாம்ல. இந்த இடத்துல நல்லா பூர்வாங்க.
ம் செடி இது மாதிரி இருக்கு. தூரம் தான் நல்லா.
நீங்க வெளியே இருந்து பார்க்கும்போது என்ன
ம் நல்லா. ஆனால் வெளியே வந்தோம்னா அது பெரிய கம்மியாக தான் இருக்கு. ம்
இப்படி போவோம், இப்படி போவோம்.
அது கருவையா இந்த படி வச்சிருக்கான். ஜி படி இருக்கு பாருங்க.
ஆ
கருவை முன்னாலும் தெரியல.
வீடியோ பார்த்துட்டேன். ஒருத்தன் இறங்கி
ஆ. ஆமா, யாரும் போயிடாதீங்க. தண்ணி ஆழமா இருக்கு.
இது வந்து இந்த காலை
ம் குளிக்கிறது இங்கே விவசாயம் இங்கே வந்து குளிச்சு குளிச்சோம்னா இங்கே வந்து குளிச்சுக்கலாம். துணி துவைக்கிறது எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த இது ஒரு மத இங்கே இந்த கிராம சைடு போகிறதுக்கான இங்கே திறந்துடுவா. இங்கே தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா இங்கிட்டு இந்த விவசாயம் இங்கிட்டு பண்ணுறது வந்து இந்த சைடில் திறந்து விடுறது.
வியாபாரமாக தான் இருக்கு.
ஒன்று ரெண்டு ஆறு.
இந்த இந்த சைடு தான். ஆனால் தண்ணி இல்லை, எதுவும் திறந்த மாதிரி தெரியலையே, பல வருஷங்கள் ஆன மாதிரி இருக்கு. ம் தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா எங்களுக்கு திறந்து தான். மரம் மரம் திறந்து தான் இருக்கு. மரம் வந்து திறந்து தான் இருக்கு. ஆனால் தண்ணி வரல. தண்ணி நிறைஞ்சா மட்டும்தான் வைகையை திறந்து தான். இங்கே விட ஒரு கோயில் வச்சுருக்கா, அரசரடி விநாயகர் நினைக்கிறேன். இந்த கோயில் ஒன்று இருக்கு.
பாண்டியூர்.
ம் மலேசியா சொல்லணா,
அந்த காலத்துலாம் இப்போதான்.
மலேசியா சிங்கப்பூர் சொல்லு தானே வச்சுருக்கான். இங்கே பசங்க நான் உட்காந்து அரசரடியார் திருக்கோயில் என்னது
இங்கே வந்து யாராவது
குலதெய்வம் நிறையா குழந்தை வச்சுருக்கோம். கிராமம் என்ன பண்ணுறது? பாண்டியூர், மலேசியா சொல்லு பாண்டியூர். முடி இங்கே வந்து முடி இறக்குறதுக்காண்டி போட்டுருக்காங்க. கோயிலுக்கு மொட்டை போட வந்தாங்கன்னா அது பண்ணுறது. எங்கிட்ட ஒரு மதம் வச்சுருக்கான்.
வந்து
எல்லா சைடும் விவசாயம் பண்ணுவாங்க.
இங்கே கேரளா
இங்கே பாரு, அந்த ஸ்கேல் பண்ணுறக்காண்டி ஸ்கேல் ஸ்கேன் வச்சுருக்கான். அது எவ்வளோ அளவு பார்க்குறதுக்கு, தண்ணி எத்தனை அளவு இருக்குன்னு. இங்கிட்டு இது வந்து சிறு கிராமத்துக்கு போகிறது, சேமிச்சு வைக்கிறக்காண்டி தண்ணி வச்சுருக்கான். அதான் அதான் எங்கிட்டு தண்ணி எங்கிட்டு போகணும்னா வரலாம், தண்ணியே இல்லை.
ஏன்
இது அதே மாதிரி தான் இந்த போல்ட்டை தூக்குவான் நினைக்கிறேன். திறந்தா இருக்கு, ஆனால் மூட்டில் திறந்தா இருக்கு.
போல்டு திறந்தா இருக்கு
இல்லை எல்லாமே பராமரி
சார். நம்ம இந்த வீடியோ பார்த்தாவது யாராவது இந்த தண்ணியை திறந்து வச்சுக்கலாம்.
தண்ணி தண்ணி தாங்க திறந்து விடுறது.
தண்ணி தண்ணி இல்லாம அப்புறம் வச்சுருக்கு.
ஆமாம், ramanathapuram தான் மழை பெஞ்சு ரொம்ப ஆயிடுச்சு. மழையே பெய்ய மாட்டுதே. நல்லா மழை நல்லா பெஞ்சிச்சுன்னா நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. நல்லா ஒரு ரெண்டு மாதம் நம்ம ramanathapuram வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த ஒம்பது மா கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் அந்த இதுதான் விவசாயம் பண்ணுவான்.
இப்போ விவசாயம் பண்ணாதான், விவசாயம் பண்ணாதான் உண்டு.
தண்ணி மழை மழை காலத்துல இருந்தா தண்ணி மழை காலத்துல தண்ணி இல்லாமல் இருக்கு.
ஆ வேண்டி இவ்வளோ மழை பெஞ்சிச்சு
ம் சென்னையில் எங்கே பெய்யுது, இங்கிட்டு பெய்ய மாட்டேது, நல்லா அடிச்சு.
இல்லைங்கிறாங்க. நம்ம ஊர் நல்லா
ம்
இல்லை போகலாமா?
போகலாம் நினைக்கிறேன் மக்கள். இதே ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.
இல்லை மெயினாக ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் மட்டும் எனக்கு ஒரு நிமிஷம், ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ.
ம்
நம்ம பாண்டியருக்கு வந்தது படிக்கிறே
ம் என்ன இறங்க முடியாது,
நம்ம இறங்கினா அந்த பக்கம் நம்ம பைக் போகணும். அப்படியே எடுத்துட்டு
இங்கிட்டு போக முடியாது, அந்த வந்த வழியில போக முடியாது. நீ போக முடியாது, அங்கிட்டு ஏறணும் அப்படிதானே, அங்கிட்டு ஏற முடியாது.
அந்த வழியா திரும்பி போவோம்.
இல்லை இல்லை வா, இது தெரியாத ரூட்டுக்கு ஏன் கஷ்டப்பட்டா? திருப்பி அங்கிட்டு ஏறணும்ல, அங்கிட்டு பார்த்துல அங்கிட்டா தேவையில்லாத ரூட்டு போகிறான். கீழே விழுந்தோமா அவ்வளோதான், தெரிஞ்சு போயிரு. இந்த திரும்பி ஏற வேண்டியதுதான். ஆமாடி.